Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதினா இலையை வச்சு ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஈஸியான இன்க்ரீடியன்ஸே போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபியை மதிய நேரத்துக்கு, மதிய சாப்பாட்டுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பாப்பா அப்படி தாங்க, இந்த சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அப்படி நீங்களும் இந்த வீட்டில் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். புதினா தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. அடுத்து மூணு பல் பூண்டு தோல் நீக்கி வச்சுருக்கிறேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நாலு வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக புளி சேர்த்தா போதுங்க. இதுக்கு நிறையா புளி தேவைப்படாது, நிறையா புளி வேண்டாம். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நல்லா எந்த இலையும் இல்லாமல் நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நீ அடுத்து அடுப்பில் கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சம் சேர்த்தோம்னா சாப்பிட்றப்ப அது மென்று சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அதுக்காக தான் அது சேர்க்குறது. கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அது பொன்னிறமாகி வந்தாட்டும். அடுத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எப்போத்துக்குமே எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தாங்க ஆட் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு நல்லா அதை வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை. அடுத்து வெங்காயம் நல்லா வணங்க வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிக்கலாங்க. அந்த மிக்சியில் இருக்கிற அந்த பேஸ்ட்டு கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலாசி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாத்தையுமே. இப்போ இந்த பேஸ்ட் வந்து நல்லா தண்ணியாட்டு இருக்குங்க. இது நல்லா சுண்டி வந்து நல்லா திக்காகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்க விடணுங்க. அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் மஞ்சள் தூளும் நம்ம வந்து சாப்பாடு கிளறதுக்கான அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு நீங்கள் சாப்பாடு நிறையா வச்சிங்க அப்படின்னா அந்தளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த கிரேவி கிரேவியை விட நல்லா சுண்டி வரணுங்க. சாப்பாட்டோடு நல்லா கிளற மாதிரி நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆகிருக்குதுங்க. இன்னுமே இது கொஞ்சம் சுண்டணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருக்கலாங்க. இறக்கிட்டு நான் வந்து சாப்பாடு குக்கரில் ஆல்ரெடி வச்சு வச்சுருக்கிறேங்க. அந்த சாப்பாட்டை எடுத்து கொஞ்சமாக சேர்த்து இந்த கடாயில் சேர்த்து சேர்த்து அந்த சா கிரேவியோடு நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியான புதினா சாப்பாடு ரெடி. நீங்கள் வந்து சாப்பாடு வந்து பாஸ்மதி ரைஸில் வைக்கிறனாலும் பிரச்சனை இல்லைங்க, அப்படியே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி நார்மல் ரைஸ் எப்போத்துக்குமே வைக்கிற ரைஸில் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.